அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனம் புனைவு வனத்தில் எழுத்தாளர் கலித்தேவன் அவர்களை அவர்களது அவர் எழுதியுள்ள புத்தனின் புன்னகை என்னும் கதை நிமித்தம் சந்திக்கிறோம். வணக்கம் கலித்தேவன்.
வணக்கம்மா. வணக்கம்.
இந்த கதையில் மனித இயல்பின் சிக்கலான தன்மையையும் அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் முரண்பாடுகளையும் அழகாக வெளிப்படுத்துகிறது. இந்த கதையில் எனக்கு மிகவும் பிடித்த அம்சம் பார்சல் கொடுக்கும் பணியாளரின் பாத்திரம். அந்த கதாபாத்திரம் என்னை மிகவும் கவர்ந்தது. பகலில் புத்தர் போன்ற அமைதியான புன்னகையுடன் பொறுமையின் உச்சமாக தோன்றும் ஒருவரே இரவில் முழு போதையில் கட்டுப்பாட்டை இழந்து அருவருப்பான வார்த்தைகளை பேசுவதை காண்பது. நீங்க உங்களுடைய எழுத்தில் வந்து பச்சை பச்சையான வார்த்தைகள் வார்த்தைகள் மிகவும் வியப்பளிக்கின்றது. இது வந்து மனிதனோட பல முகங்களை கொண்டவர்கள், மனிதர்களுக்கு பல மிக பல முகங்கள் உள்ளன அப்படிங்கிறதையும் அந்த வெளிப்புற தோற்றத்துக்கும் உண்மையோட நிலைக்கும் இடையே பெரும் வித்தியாசம் இருக்கலாம் என்பதையும் ஆழமாக சிந்திக்கும்படி தூண்டுகிறது. அவருடைய புன்னகை ஒருவேளை சூழ்நிலையை சமாளிப்பதற்காக போடப்பட்ட முகமூடியாக கூட இருக்கலாம், அல்லது அவரது ஆழ் மனத்தில் உள்ள அமைதியின் வெளிப்பாடாக உள்ள அந்த போதை நிலையில் கூட வெளிப்படலாம். இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. மேலும் அவசரக்காரர் கதாபாத்திரமும் பண பரிவர்த்தனையில் ஏற்படும் சிக்கல்களும் அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கும் மன அழுத்தங்களையும் பொறுமையின்மையும் மிக யதார்த்தமாக பிரதிபலிக்கிறது இல்லையா? மணிவாசகத்தோட பொறுமை, அவரோட அமைதி, அப்புறம் பிறருக்கு உதவணுங்கிற ஒரு குணம், இதெல்லாம் வந்து இந்த பரபரப்பான உலகில் ஒரு குளிர்ச்சியான நீரோட போல இருக்குது படிக்கும் பொழுது எனக்கு. கதையோட மையப்பகுதி வந்து ஆரியபவனில் நடக்குது. அந்த ஆரியபவன் வருவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. மாவு புளிச்சு போயிடுது, பொண்ணு வந்து வரேங்கிறா, குழந்தை வந்து பொண்ணுங்குது, இவர் என்ன இப்போ அதுக்குள்ளே போக சொல்றியே அப்படிங்கிறாரு. ஆரியபவனுக்கு கிளம்புறாங்க, அம்மாவுக்கு வரத்துக்கு பிடிக்கல, டயர்டாக இருக்கோ என்னமோ பாவம். இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு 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 நடுத்தர குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதையெல்லாம் சொல்லி அப்படியே ஆரியபவனுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க. அந்த கதையோட ஓட்டம், கதாபாத்திர கதாபாத்திரங்கள் சித்தரிச்சிருக்கிறது, அதெல்லாம் வந்து அந்த உணர்வுகளோட வெளிப்பாடு, இதெல்லாம் அந்த வாசிக்கும் போது ரொம்ப ஈர்க்குது. இது வெறும் இது வந்து ஒரு வெறும் கதையே இல்லை, ஒரு சாதாரண சம்பவத்தை விவரிக்கிற கதையும் இல்லை. அந்த மனித உளவியல் மற்றும் சமூக யதார்த்தங்கள் குறித்த ஆழமான கேள்விகளை எழுப்புகிறது. மொத்தத்தில் புத்தனின் புன்னகை ஒரு நல்ல சிந்தனையை தூண்டும் கதையாக எனக்கு தோன்றுகிறது.
இந்த கதையை வந்து நம்ம படிக்கும்பொழுது எனக்கு நிறையா மனசில் வந்து கேள்வியெல்லாம் வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி வாசகர்களுக்கு கொஞ்சம் சிறு முன்னுரை மாதிரி சொல்லுங்களேன்.
ம், அவசியம் சொல்றேம்மா. ஆஹ் ஆஹ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முழு பெயர் வந்து கலியபெருமாள். கலித்தேவன்ற பேர்ல தான் நிறைய இப்போதைக்கு எழுதிட்டு இருக்கேன். நான் வந்து பொ- நான் வந்து அடிப்படையில ஒரு motor rewinding mechanic, electric work பார்க்குறவன், எலக்ட்ரிக் ஒர்க்கு பிளம்பிங் work பார்க்குறவன். ஆனா சிறு வயதுலேருந்தே, சின்ன பிள்ளைலேருந்தே ஒரு எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், எண்பத்தி ரெண்டுலேருந்து தொடர்ச்சியா படிச்சுக்கிட்டே வரேன். காமிக்ஸ்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பெரிய பெரிய மிகப்பெரிய நாவல்கள்லாம் படிக்கிற அளவுக்கு வந்திருக்கேன். ஆஹ் இதுதான் என்னுடைய பேக்ரவுண்டு. குடும்பம் வந்து நான் இருக்கிறது தஞ்சாவூர். ஆஹ் ஆஹ் அப்பா இல்லை, அப்பா இப்பதான் ஒரு ஆறு வருஷம் த தவறுனாங்க. அம்மா, நானு, என் மனைவி, ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைங்க எனக்கு. இந்த அடிப்படையில இருக்கேன். வேலை நேரம் போக பாக்கி நேரம் படிக்கிறது எழுதுறது மட்டுமே வச்சுக்கிட்டு தஞ்சாவூர்ல ஒரு ரெண்டு மூணு இலக்கிய கூட்டம் நடத்துறோம். அதுல ரெண்டு கூட்டம் வந்து என்னுடைய என்னுடைய கண்காணிப்பிலும் என்னுடைய மேற்பார்வையிலும் நடக்குது. இதுதான் வந்து என்னுடைய சுருக்கமான அறிமுகம். ஃபர்ஸ்ட் ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிதான் ஆகணும். என்னை எழுத தூண்டுனது ஒரு மூணு பேர் சொல்லலாம். முதல்ல எழுத்தாளர் சுஜாதா அவர்கள், ரெண்டாவது ஜெயகாந்தன் அவர்கள், மூணாவது தற்போது என்னோட ஆசானா நான் கருதக்கூடிய ஜெயமோகன் அவர்கள். அவருக்கு நிச்சயம் நான் மூணு பேருக்கு நான் நிச்சயமா குரு காணிக்கை முறையில, குருன்ற முறையில நான் உங்களுக்கு வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
அருமை அருமை. இந்த கதையில நீங்க புத்தன் அப்படிங்கிறது அந்த பார்சல் தர பா கதாபாத்திரத்தை இல்லையா, அந்த அவரோட புன்னகை அவரு தான்.
ஆமா,
ஏன்னா உங்க வார்த்தையிலேயே அது வந்து தெரியுது. புன்னகைக்கும் போது காது வரை உப்பிய கன்னங்கள் சிவப்பேறி அதன் செழுமையை நிரூபித்தது. அழுத்தமான அமைதியா அமைதியான சிலைகளில் புத்தரை காணும் வகையில் அவரின் முகம் இருந்தது. அவரையே புத்தரோட ஒப்பிட்டீங்க, அது ஏன் உங்களுக்கு அப்படி தோணுச்சு?
அது என்ன காரணம் தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, நான் வந்து நிறைய பயணம் போகக்கூடியவன். ஆஹ் கிட்டத்தட்ட உங்க வடக்கே வந்து இப்ப கிட்டத்தட்ட நிறைய நிறைய நாடு, நிறைய மாநிலம் போய் பார்த்துருக்கேன். அங்க குறிப்பா வந்து மத்திய பிரதேசத்துல ரெண்டு மூணு புத்த சிலைகள்லாம் வெறும் தலை மட்டுமே நிறைய பார்த்தது. அப்புறம் அசோக ஸ்தூபி அந்த இடத்துல போகும்போதெல்லாம் அந்த புத்தருடைய எனக்கு இயல்பாவே ஆன்மீக சின்ன சின்ன நாட்டங்கள் உண்டு. அதுவும் குறிப்பா புத்தரை பத்தி ஒரு தனி நாட்டம் உண்டு. அந்த அந்த புன்னகை எனக்கு ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருந்தது. ஆனா இதெல்லாம் எதுவுமே திட்டமிட்டு நான் எதுவுமே செய்யலை, அது அதான் உண்மை. ஆனா இந்த ஒரு இந்த ஒரு கதாபாத்திரம் கிட்டத்தட்ட அஹ் புத்தன் புன்னகை மாதிரி இல்லை. ஆனா அந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் நான் வந்து என்னுடைய வேலை நாட்கள்ல நான் பார்த்திருக்கேன் அவரை. அந்த மாதிரிதான் இருப்பார் அவரு. ஆனா இது வந்து எதிர்பாராதமா நான் அதை வந்து சேர்த்து என்னால எழுத முடிந்ததுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியல. ஆனா அது ஒரு எழுத்து ஓட்டத்துல அதுவா வந்ததுதான். ஆனா புத்தகன் புன்னகைக்கு பின்னாடி ஆஹ் எப்பவுமே எப்பவுமே நம்ம மனித மனிதனோட இயல்புல உள்ள வெளியே பேசிட்டு இருப்போம், உள்ள ஒண்ணு நமக்குள்ள ஓடிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
அதுவும் குறிப்பா அவர் வந்து பொது பொது பொதுல இருக்கும்போது அவர் வந்து அவருடைய வேலை காரணமா அந்த பொதுல இருக்கும்போது அவர் அந்த அந்த முகமுடியை அணிஞ்சுதான் ஆக வேண்டியதா இருக்கு. அந்த வேலையை விட்டு வெளியே வந்தவொடனே அவர் சாதாரண மனிதன் ஆயிடுறாரு. அப்போ வந்து அவருடைய அந்த பகல் நடந்த அத்தனை சம்பவத்துக்கும் தன்னுடைய வெளிப்பாடா இரவுல இந்த மாதிரி நடக்கிறதா ஒரு சின்ன கற்பனையில நான் செஞ்ச விஷயம். ஆனா அது ஏறக்குறைய உண்மையாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா நான் நான் பார்த்திருக்கேன், அதனால சொன்னேன்.
ம். அதான் அந்த கதைய படிக்கும்போதே எனக்கு தோணுச்சு.
சரிம்மா,
இது வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபரோ, எதையோ ஒரு ஆதாரமா வச்சு தான் இத கொஞ்சம் கற்பனை கலந்து இவர் எழுதியிருப்பாரோ! அப்படின்னு நெனச்சு உங்கள அதையும் கேட்கணும்னு நெனச்சேன். நீங்க அது முதல் கேள்விக்கே அதிலயும் பதில் சொல்ட்டீங்க. <chuckles> ரொம்ப நன்றி. ம் அப்புறம் அ ஏன் வந்து இந்த புத்தனோட புன்னகையில, அ அந்த கதையில வர இந்த பார்சல் கொடுக்குற பாத்திரம், அ பகல்ல வந்து ஒரு மாதிரி குணாதிசயம் இருக்கிறது.
நன்றிம்மா.
அப்புறம் வந்து இரவுல அம் அ ஐ மீன் அப்புறம் வந்து வேற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த முரண்பாடான ஒரு தன்மைய நீங்க ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? இப்படி எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆஹ் அதாவது இப்படிதான் எழுதணும்னு எனக்கு தோணலை. ஆனா எழுதும்போது தான் அது வந்தது.
ஓ!
ஆனா அதுல ரெண்டு காரணம் இருக்கு. ஆஹ் முதல் காரணம் என்னன்னாக்கா, இயல்பாவே மனிதர்கள் வந்து உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு, ஏற்கனவே சொன்னதுதான், உள்ள வெளியே ஒண்ணு பேசுவாங்க. சில பேர் தான் வந்து என்ன பேசுவாங்களோ அதை மாதிரி தான் செயல்படுவாங்க. ஆஹ் இவங்கெல்லாம் வந்து ஆஹ் இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்து வேலை பார்க்க வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியில இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஆள் வந்து கிட்டத்தட்ட வடக்கத்திலே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா முகம் செழுமை சிவப்பு வருதுனாக்கா அந்த மாதிரி ஆட்கள் தான் நல்லா சிவப்பா அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுடைய இது அப்ப அவங்களுடைய வறுமையின் காரணமாகவும் வந்து வெளியில வேலை பார்க்கறதுனால அந்த பொறுமையும் இதையும் அவங்க கடைபிடிச்சாதான் அங்க அவங்க வந்து அந்த வேலையில நிலைக்க முடியும். இல்லைன்னா அவங்களால அங்க வேலையில நிலைக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் நான் அந்த அந்த கதாபாத்திரத்தை அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ஆனா இது எதுவுமே திட்டமிட்டு நான் செய்யல, அதான் உண்மை.
<chuckles> அதான் அது வந்து பொதுவா வந்து ஒரு கதைய எழுதும் முன்னாட கதாபாத்திரத்தெல்லாம் உருவாக்குவாங்க. அப்புறம் அவங்களோட ஆளுமைகள பற்றியெல்லாம் பின்னணி அதெல்லாம் பற்றி திட்டமிடுவாங்க. ஆனா நீங்க எதுவுமே இல்லாம அப்படியே உங்க மனசுல அப்ப அந்த சமயத்துல என்ன வந்ததோ அத வச்சு எழுதியிருக்கேன்னு சொல்றீங்க. இல்லையா?
அப்படி இல்லம்மா, அப்படி இல்லை.
ஆ.
இதுல இன்னொன்னு சொல்லிதான் ஆகணும்.
ஆ.
ஆஹ் இப்ப ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்ல வண்டியில போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது திடீர்னு ஒரு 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 சின்ன ஒரு நாட்டு இல்ல அதாவது கரு சொல்லக்கூடிய அது தோணும்.
அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ட- ட- அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து பெருசாக்கி பார்ப்போம்.
ஆ.
அது வந்து பெருசாகும் போது இது இந்த கதையில கொண்டு வந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஓட்டி பார்ப்பேன். அது நல்லா இருக்கு அப்படின்னா அ- அதுவாவே திடீர்னு ஒரு நாள் அதெல்லாம் வந்து எப்ப அஹ் திடீர்னு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு எழுத ஆரம்பிக்கிறது தான். ஆனா அதுக்கப்புறம் நான் இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அஹ் எழுதி முடிச்ச அப்புறம் தான் படிக்கும் போது தான் தெரியும் இது நான் தான் எழுதுனா அப்படின்னு ஒரு சில கதைகள். அதுல இந்த கதையை ஒண்ணு நான் இப்ப எழுதி முடிச்ச அப்புறம் இது எழுது நான் தானா அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரி கேள்வி வந்த கதைகள்ல இதுவும் ஒண்ணு.
மிக நல்ல திறமை. அ கதையில வந்து அ அடுத்த பாத்திரம் வந்து இந்த அவசரக்காரர். அவசரக்காரர் இப்ப கதாபாத்திரம். அது வந்து அன்றாட வாழ்வில் வந்து நம்ம நிறையா பேர் அந்த மாதிரி பார்க்குறோம். அதுதான் அது பிரதிபலிக்குது. அந்த கதாபாத்திரத்தை வந்து நீங்கள் வடிவமைக்கும் போது உங்கள் மனசில் ஏதாவது ஒரு மாதிரி எண்ணங்கள் தோணியிருக்கும்ல, ஏதாவது தோணிச்சா?
கண்டிப்பா தோணுச்சு, கண்டிப்பா தோணுச்சு.
ஆ ஆ என்ன?
என்ன காரணம்னா, நான் அஹ் என்ன சொல்றேன்னா, நான் பாக்குற வேலை அந்த மாதிரி. ஒரு ஃபோன் கால் வரும், அஹ் இப்பவே வாங்க, அஹ் உடனே வாங்க, வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் இன்னொரு இடத்துல வே- வே- வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, இதை போட்டுட்டு என்னால வர முடியாதுன்னு சொல்லுவேன். இல்ல இல்ல எனக்கு ஒரு அவசரம் அப்படிம்பாங்க. நான் சொல்றேன் இந்த மாதிரி இந்த மாதிரி இது மட்டும் இல்ல, அஹ் வாழ்க்கையில வெ- வெளி இடங்கள்ல பாக்குறோம். அஹ் ஒரு ஒரு உதாரணம் சொல்ல போனா, அஹ் ஒரு டூ வீலரை நிப்பாட்டுறான்னு வச்சுங்களேன். டூ வீலர் நிறுத்த போறாங்க அப்படின்னா கார் பார்க்கிங் எல்லாம் இடம் இடம் அந்த கடை வாசல்ல கூட நிறுத்திட்டு உள்ள ஓடி போய் வாங்குற ஆளா இருக்காங்க.
ம்.
அதாவது அடுத்தவங்க யாரும் உள்ள போ உள்ள அந்த அந்த வழியா கடை உள்ள போக கூட வ- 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 வர முடியாத அளவு கூட செய்யக்கூடிய ஆட்கள். அதை கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டி ஒரு தள்ளி நின்னு நிறுத்திட்டு ஒரு பத்தடி ந- நடந்து வந்து உள்ள போகணும். அவ- அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இப்ப யாருக்குமே கிடையாது. அ- அந்த கடை வாசல்ல யாரு வர்றாங்க போறாங்க அந்த மாதிரியான இதுவே அந்த ஒரு ஒரு பொது பொது எண்ணங்களை இப்படிதான் நடந்துக்கணும் பிஹேவ் பண்ணணுன்ற ஒரு எண்ணங்களே இல்லாம நடக்கிறது நான் நான் நிறைய பார்த்துக்கிட்டே வரேன். அது எனக்கு ரொம்ப, அதுவும் குறிப்பா இந்த அஹ், தற்காலத்துல நிறைய நடக்குது. நாங்க நிறைய எங்க ஊர்ல நிறைய பார்த்துட்டு இருக்கேன். அஹ் என்ன இப்படி நி- நிப்பாட்டு வேலை, ஏன் இந்த மாதிரி அவ்வளவு அவசரம் என்ன, ஏன் ஒரு ஒரு பத்தடி நடந்து போயிட்டு வந்தா என்ன, அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய பேரை பார்த்ததோட பின்விலை கூட இருக்கலாம் அது. ஆனா அதுதான் உண்மை.
ம்.
அதுக்கான பின்புலம் இதுதான்.
ம். ஆ, அப்புறம் அந்த கதையில வந்து அ, சூழல் விளக்கம், அதாவது என்னன்னாக்கா இருள் சூழ்ந்த சாலை, நிலவு நிலவுடைய ஒளி, இந்த மாதிரி கதாபாத்திரத்தோட மனநிலைமையோ அல்லது அது வந்து அந்த நிகழ்வுகளின் தன்மையையோ ஆ, மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் சொல்றீங்களா? அதுக்காக கொண்டு வரப்பட்டதா?
இல்ல, இது அதான் சொன்னேன், இது எதுவுமே திட்டமிட்டு நான் ஆஹ், திட்டமிட்டு எழுதினப்புறம் சேர்க்கறதெல்லாம் கிடையாதுங்க. எழுதும்போது அப்படியே தோன்றதுதான் எழுதுறதுதான். அது இல்லாம நம்ம பேசிக்கலா அடிப்படையில நான் வந்து இயற்கையை ரசிக்கிறவன், நி- நிலாவை பார்க்கிறவன், சாதாரண மனுஷன் தான். நான் ரொம்ப ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, சாதாரண மனுஷன் தான். அவங்கள கொஞ்சம் மேம்பட்டுனாக்கா ஒரு ஒரு ம- ஒரு மகிழ்ச்சியா பாக்குறது, அதை கூப்பிட்டு காட்டுவேன். இந்த மாதிரி நிலா இருக்கு பாருப்பா, சூப்பரா இருக்கு அப்படின்னு கூப்பிட்டு காட்டுவேன். பசங்கள்ட்ட கூப்பிட்டு காட்டுவேன். அவங்களாம் யாரும் பா பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளை நிலா சோறு சாப்பிட்டதோட இதில் கூட இருக்கலாம். ஆனா அதான் உண்மை. அஹ் இது வந்து எதுவுமே இதுல இந்த சூழ்நிலைகள்லாம் திட்டமிட்டு நான் எதுவும் சேர்க்கல, எழுதும் போது வந்ததுதான் அது.
அப்போல்லாம் அதே மாதிரி தான் அந்த கதையில் வந்து பணம் செலுத்தும் போது சிக்கல் வரும் அவருக்கு. ஏடிஎம் கார்டு, ஜிபே அதெல்லாம் வந்து இப்போ நவீன உலகில் இன்னும் கூட அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாமும் நீங்கள் சொல்லணும்னு யோசித்து சொன்னது தானா அதெல்லாம்?
இல்ல இல்ல அந்த இடத்துல அஹ் இ- அந்த அந்த இடத்துல அது தேவைப்பட்டுச்சு. அதாவது இப்ப அவசரக்காரர் வராங்க வராருங்கும் போது அவர் அவர் வரும்போது அ- அவசரக்காரங்கும் போது இந்த மாதிரியான நிகழ்வு இருந்தா இருந்தா நல்லா.
ஆ.
அதுவும் சொன்னேன், இது எதுவுமே நான் திட்டமிடல, எழுதும்போது அதான் வந்ததுதான். ஆனா அது வந்து ஏதோ ஒரு இதுல வந்து அது சரியா அந்த கதைக்கு அ- அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம்.
ம்.
இது இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த கதை இந்த கதை எனக்கே ஆ- ஆச்சரியம் தான். எழுதி முடிச்சு இப்ப எழுதி முடிச்சுட்டு காலையில நைட் உட்காந்து திடீர்னு விடிகால எழுந்துச்சு உட்காந்து எழுத ஆரம்பிச்சேன். ஆஹ் எ- எழுதி முடிச்சுட்டு அப்படியே இப்ப படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் காலையில எழுந்துச்சு அதை அஹ், ச- சரி பார்க்கும்போது, அதாவது எழுத்து பிழை இருக்கா சரி பார்க்கும்போது எனக்கே மிகுந்த எனக்கே பெரிய ஆச்சரியமாச்சு, இது இது நான் எழுதுனா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் இருந்தது. மற்றபடி இதுல ஒன்றும் திட்டமிட்டு நான் எதுவும் செய்யலை.
அப்புறம் அந்த அவசரமான அந்த வாடிக்கையாளரோட பதட்டம் ஒரு பக்கம், அந்த பார்சல் கொடுக்குற பணியாளர் காமாக அமைதியாக இருப்பார். இப்படி இந்த ரெண்டு வேறுபட்ட குணநலன்கள் உள்ள கதாபாத்திரத்தை படைச்சதுக்கும் ஏதாவது நோக்கம் இருக்கா, இல்லை அதுவும் தான் நீங்கள் அப்படியே எழுதும்பொழுது வந்ததா?
ஆஹ் அதுவும் எழுதும் போது வந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஆழ்ந்து யோசிக்கும் போதுதான் எனக்கு அது ஒரு தடவை இந்த கதையை பத்தி திரும்ப ஒரு தடவை ஆழ்ந்து யோசிக்கும் போது நீங்க வந்து ஆஹ் ஆஹ் ஒரு யூ- யூடியூப்ல பதிவேற்றத்துக்கு முன்னாடி நான் திரும்ப ஒரு தடவை படிச்சுக்கும் போது எனக்கு அந்த ஒரு ஒரு இது ஒரு எண்ணம் வந்துச்சு. எப்படின்னா, ஆஹ் ரெண்டு பேருமே சண்டை போட்டா என்ன அந்த இடத்துல என்ன இருக்கும், எதுவுமே ந- எந்த விஷயமும் நடந்துக்காம போயிருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது இந்த பையனுக்கு வேலை போயிருக்கலாம், இல்ல அஹ், அஹ், வேற எங்கேயாவது அவர் மாத்திருக்கலாம், இல்ல அ- அடிதடி ஆகி சண்டை வந்திருக்கலாம், அஹ் கைகலப்பு வந்திருக்கலாம். இந்த பக்கம் இவருக்கு இவனா இவர் அவசரக்காரர் இருக்காரு, இவருக்கு ஏதாவது உடல் ரீதியா மன ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு இல்லாம யாராவது ஒருத்தர் ஃபேமிலி வீட்லயே இருக்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் சண்டை போட்டாங்கனாக்கா ஒரு ஒருத்தர் அ- அமைதியா போனா அந்த இடம் திருப்பி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அப்புறம் என்ன அதோட பின் விளைவு வந்து இதாக இருக்குங்கிறதான் இது வந்து. ஆனா இதுவுமே எதுவுமே திட்டமிடல. ஆனா அதுக்கப்புறம் ஆழ்ந்து யோசிக்கும் போது அது எனக்கு தோணுச்சு.
ஆமாம், ரெண்டு கை சேர்ந்தா தானே சத்தம்.
ஆஹ் நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம்.
அப்புறம் வந்து இந்த ஆரிய பவனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அப்போவே சொன்னேன் நான், அந்த வீட்டில் வந்து அதெல்லாம் நடந்து ஏன் அது அங்கே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முகாந்திரத்தை வந்து அப்படி அழகாக கொண்டு போய் அப்புறம் அந்த அந்த கதையோட மைய இது இடத்துக்கு அப்படி கூட்டிகிட்டு போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சிகளை வச்சு அப்புறமா அந்த மாதிரி ஒரு கதைக்கு, உண்மையான நிஜ கதைக்கு, அதாவது மைய கதைக்கு கொண்டு போனதுக்கும் ஏதாவது ஒரு காரணம் உண்டா? இல்லை அது எழுதும் பொழுதே உங்களுக்கு அப்படியே வந்ததா எல்லாமே?
இல்லம்மா, இதான் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், எதுவுமே நான் திட்டமிடல. அதாவது திட்டமிட்டது என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு அதாவது இந்த மாதிரி ஒரு அவசரக்காரர் இருக்காரு, அதாவது ஒரு நாட்டு தோணுனது, அவசரக்காரர் இருக்காரு, இந்த ஹோட்டல்ல வந்து ஹோட்டல்ல பார்த்த ஒரு நபரோட ஒரு ஒரு ஞாபகம் ஞாபகம் இது இதையும் ஒரு ஒரு கோடு மாதிரி போட்டு இணைச்சு பார்த்தேன். இது இந்த கதையை எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு மனசு தோணுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். திடீர்னு இரவு இரவு எந்திரிச்சு இது பாத்ரூம் போயிட்டு வரும்போது சரி உட்காந்து எழுதுவேன்னு சொல்லிட்டு அது தோணுது, எழுத ஆரம்பிச்சேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன அடைஞ்சதுன்னு தெரியாது. எழுதி முடிச்ச அப்புறம் தான் நானு அதான் மறுநாள் காலையில நானே படிச்சு பார்த்தேன்.
வாடிக்கையாளரோட கோபம், அப்புறம் கடைசியில் அவர் நடந்துக்கிற விதம், அதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் வார்த்தையில் சொல்ல போனால், அவசரக்காரர் ஒன்றும் சொல்லாமல் எந்தவித சலனமும் இல்லாமல் வெறுமையோடு பார்சலை வாங்கி கொண்டு சென்றார் அப்படின்னு எழுதியிருப்பீங்க. அந்த கதாபாத்திரத்தோட பயணத்திலேருந்து இந்த மாதிரி அவர் வந்து அப்படி அமக்கலம் பண்ணவர் கடைசியில் ஒன்றுமே இல்லாத கொடுத்த உடனே வாங்கிட்டு போயிட்டாரு. இது மாதிரி நீங்கள் எழுதுறதுலேருந்து வாசகருக்கு எதையாவது சொல்லணும், அவங்க ஏதாவது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினீங்களா எழுதும் பொழுது?
எழுதும்போது எனக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லை. ஆனா இந்த மாதிரி சம்பவம் எனக்கே ஒருத்தர் நடந்திருக்கு. ஏன்னா நானே வந்து கொஞ்சம் இயல்புவே கொஞ்சம் அவசரக்காரன் தான். ஆனா அவசரம்னா இப்போ அந்த மாதிரி அவசரம்லாம் இல்லை. முன்னாடி அது மாதிரி அவசரப்படுவேன், அவசரப்பட்டு யாராவது சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் நான் சாரி அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த இயல்பான சாதாரண மனுஷங்களும் நானும் ஒரு ஆள். எப்பவுமே உள்ள மாதிரி இயல்பு தான் அது. அப்ப ஒரு ஒருத்தன் அப்ப அவனுடைய முகம், முகபாவங்கள், அவனுடைய அவனுடைய இயல்பானது எப்படி மாறும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நானே தான். வெளியால யாரும் கிடையாது, நானே உதாரணம். அது மாதிரி சில சில பேர்லாம் போய் பார்த்துருக்கோம், வெளியில இது மாதிரி தப்பு பண்ணிட்ட மாதிரி தெரியாம பட்டு பட்டாமா மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தான் நம்மளும் இருக்கோம். அப்ப அந்த அந்த மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யோசிக்கும் போது அது மாதிரி தோணுச்சு, அவ்வளவுதான். அதான் நான் இது எதுவுமே நான் நிச்சயமா இதுல நான் எதுவும் திட்டமிடல திட்டமிடல.
திட்டமிடலை. ம். அப்புறம் கதை வந்து மணிவாசகம் சொல்ற மாதிரி அந்த கதை அப்படி போகுது. ஏன் அவரை வந்து கதை சொல்லியா தேர்ந்தெடுத்தீங்க? அதுவும் ஏதோ ஒருத்தரை பண்ணணும் ஆ.
அது அது இல்ல, அதுக்கு அப்படி காரணம் இல்லை. ஏன்னா மூணாவதா ஒரு ஆளை சொன்னோம்னா அது வந்து வெளியே இருந்து சொல்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு, நான் எனக்கு மனசுக்கு நெருக்கமா இருக்கணும், அப்ப அது நானே கூட இருக்கலாமா அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்ப மனசு நெருக்கமா இருக்கணும்னா நான் தான் எழுதணும், நான் எ- எ- நான் அதாவது நான் மணிவாசகம் நானா கூட இருக்கலாம் அப்படி மாதிரி ஒரு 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 எண்ணம் வந்துச்சு. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் எழுதுனது. மூ- மூணாவது நபரா வச்சு எழுதுனோம்னா நீங்க இவ்வளோ இது இன்னும் ஒரு இன்னும் இன்னும் கூட விரிவா போயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய எண்ணம் சரியா இருந்தாக்கா இந்த கதை இன்னும் விரிவா போயிருக்கும்.
ஆ. ம்.
ஆனா இது ஆஹ் நேரா சொ- சொல்றதுனால, கதை நேரா அவர் மணிவாசகத்துக்கு மணிவாசகம் நேரா சொல்றதுனால அந்த மணிவாசகம் நானா கூட இருக்கலாம் அப்படிங்கும்போது கதையோட இது வந்து ஆஹ் கொஞ்சம் பெருசாகாம சுருங்கி நல்லா வந்திருக்குங்கிறது என்னோட எண்ணம்.
ஒருவேளை குறுநாவலா கூட எழுதியிருந்திருக்கலாம்.
ஆஹ் நிச்சயமா போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ஆ, எழுத்தாளருங்கிற முறையில சமூகத்தின் மேல வந்து உங்க படைப்புகளோட தாக்கம் ஏதாவது இருக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் எண்ணம் இல்லைங்கம்மா. ஏன்னா ஏன்னா என்னை விட என்னை விட பெரிய பெரிய ஆட்கள்லாம் எதிர்ப்பு, உதாரணமா எ- என்னுடைய ஆசான் ஜெயமோகன், இல்ல எ- எஸ் ராமகிருஷ்ணன், ஆஹ் அப்புறம் இவங்க தேவி பாரதியார் அவங்களா இருக்கட்டும், இல்ல கீனு தியாகராஜாவா இருக்கட்டும், இவங்களாம் நிறைய பேர் எழுதிட்டாங்க. நான் நான் ஒன்றும் புதுசா ஒன்று சொல்லி மக்களை திருத்தணும் அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இல்லை. ஆனா ஆஹ் ஒரு சாதாரண மனிதனா அப்படின்னு நினைச்சேன்னாக்கா ஆஹ் இந்த மாதிரியான இது வந்து ப- படிச்சாக்கா அவங்களுக்கு அந்த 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 எண்ணங்கள் வந்து மாறினா அது நல்ல விஷயம்தான். ஆனா ஆஹ் காந்தியை விட நான் என்ன புதுசா சொல்லிட போறேன், இல்ல இவரை விட நெ- நெல்சன் மண்டேலா நான் புதுசா என்ன சொல்லிட போறேன், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப எனக்கு மு- எனக்கு முன்னாடி இருக்க முன்னோடிகள் சொன்னதை விட நான் ஒண்ணும் புதுசா ஒண்ணும் சொல்லிடல. அப்ப இதனால வந்து சமுதாயம் மாறும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆஹ் நம்பிக்கை இல்லை.
ஆ, எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன் இவங்கெல்லாம் எழுதினாங்கன்னா எல்லாரும் உங்களை மாதிரி எழுதிதானே அப்புறம் இப்படி வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் அப்படி ஒரே நாள்ல வந்து உலகம் புகழ எழுத்தாளர் ஆறுது இல்லையே.
க- நிச்சயமா அதுல அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆமா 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 நிச்சயமா கண்டிப்பா. அவங்கெல்லாம் எத்தனை வருஷம், ஐயே அப்பா.
அதனால எல்லாரும் அது மாதிரி ஆறத்துக்கும் ஒரு இது இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆஹ் அப்புறம் நீங்க இந்த மாதிரி புதுசாக கதை எழுதும் பொழுது இந்த மாதிரி ஒரு புது கருத்து எடுத்துக்கிறோம் அப்படிலாம் தோணும் பொழுது அந்த அந்த கதைக்கு எஸ்பெஷலி முக்கியமாக அந்த புத்தரின் புன்னகைங்கிற கதைக்கு நீங்கள் ஏதாவது ஆய்வு செஞ்சீங்களா?
நிச்சயமா. இல்ல, அப்படியெல்லாம் ஆய்வுலாம் கிடையாது. நான் பண்ண ஒரே விஷயம் அந்த மத்திய பிரதேசத்துல பார்த்த பார்த்த அஹ், புத்தர் சிலையோட முகம் தான். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா பெரிய சிலை, ஒரு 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 அது சொல்றது ஒரு கோட்டை சுவர் மாதிரி இடத்துல ஒரு ஒரே ஒரு பெரிய தலை, ஒரு அந்த ஒரு ஆழ்ந்த அமைதி பிளஸ் வந்து அது என்னவோ அது சம்திங் என்ன என்னை வந்து ஏதோ ஒண்ணு பண்ணிடுச்சு அந்த உடைய ஆழ்ந்த இது.
ம். ஈர்த்தது.
ஆமா, அதுவும் இயல்பாவே நான் கொஞ்சம் இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தம் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவன். என்னுடைய இவரு நான் முதல்ல குரு நினைச்சது ரமண மகரிஷி தான், மகான் ரமண மகரிஷி.
ம்.
அவரை தான் நான் வந்து என்னுடைய இதாக ஏற்றுக்கிட்டு அவர் மூலியமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதனால அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இது அப்ப இதை பார்க்கும்போது என்ன ரொம்ப உள்ளுக்குள்ள ரொம்ப அது ரொம்ப நாளா அந்த இது உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்பவும் அது இருக்கு. ஏன் இந்த புத்தருடைய முகம் வந்து இவ்வளோ இதா படைச்சிருக்காங்க, இவ்வளோ இதா அந்த ஒரு சிற்பி வந்து எப்படி அதை வந்து ஒரு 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 புன்னகையோட இருக்கிற ஆழ்ந்த அமைதியை வந்து எப்படி அதை கொண்டு வர முடிஞ்சு அப்படிங்கிறது ஒரு சிந்தனையில சமயங்கள அப்படி போயிட்டே தான் இருக்கும். அதான் காரணம்.
தலைப்பு அப்ப ரொம்ப பொருத்தம் தான். தலைப்பு கதைக்கு குடுத்துருக்கிறது ரொம்ப பொருத்தம்.
<laughs>
ம். ஆமா.
நன்றி நன்றிம்மா, நன்றி.
ம். அப்புறம் அ இந்த கதைய முடிக்கும்போது, அப்பொழுதும் அதே அழுத்தமான புன்னகையுடனான முகத்தினுடன் இருந்தார். என்னையும் அறியாமல் என் முகத்தில் புன்னகை பரவியதை வாகனத்தில் இருந்த கண்ணாடியில் பார்த்தேன். அப்படி ஒரு டச்சுன்னு ஒண்ணு எழுதியிருப்பீங்க. ஆ ரொம்ப பிரமாதம் அது. அ ரொம்ப நல்லா இருந்தது. ம்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த காலை நேர
இதுவும் இதுவும் நான் எது இதுவும் நான் திட்டமிடல.
ஓ!
<laughs>
திட்டமிடாமயே எழுதுங்க. சூப்பரா இருக்கு. <laughs> ஆ.
அதான் ஒரு ஒரு கதையோட கரு வந்து திடீர்னு தோணும். அதை வந்து மறக்கூடாதுன்னு உடனே மொபைல்ல எழுதி வச்சிருவேன். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கும்போது அதோட இது நல்லா இருந்தது அப்படின்னா அது ஒரு அப்படியே எழுத ஆரம்பிப்பேன். அவ்வளவுதான். இதுதான் வந்து என்னுடைய எதுக்காக வந்து குறிப்பு எடுத்து வச்சுக்கிட்டு அங்க போய் ஆராய்ச்சி அப்பெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் நான் இன்னும் இது டெவலப்மெண்ட் இன்னும் அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ச்சி அடையல. இப்போதைக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு இது வரைக்கும் ஒரு இது வரைக்கும் ஒரு ஒரு இருபத்தி ஆறு கதைகள் இந்த மாதிரி வெளியே இருக்கு.
ஆ இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு இரவு நேரம். அ சந்தித்து உரையாடியதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆமா,
மிக்க நன்றி கலித்தேவன். அ அப்புறம் வந்து சொல் அ சொல்வனம், நடுகல், மயிர், அகழ் இந்த மாரி இதழ்கள்ல சிறுகதைகள், கவிதைகள், விமர்சன கட்டுரைகள் எல்லாம் எழுதிட்டு வரீங்க.
மிக்க நன்றி. உங்க சொல்லுங்க.
அ உங்கள் எழுத்துப் பணி சிறக்க சொல்வனம் சார்பாக வாழ்த்துக்கள். அ சொல்லுங்க, ஏதோ சொன்னீங்க.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆ நன்றி. மி மி மிக்க நன்றி.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.
அ. மீ மீண்டும் சொல்வ ம்.
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சொல்வனத்தின் புனைவு வனத்தில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கமும் நன்றியும்.
வணக்கம்.